Welcome to all. வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கேட்டு எப்படி இருக்கு பாருங்க. அந்த காலத்து கேட்டில் ரொம்ப டிசைனாக வித்தியாசமாக அப்பத்தாவின் பயணத்தில் இந்த மாதிரி நீங்கள் என்ட்ரன்ஸ் கேட் பார்க்கல. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட வீடு இருந்த வீடாம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப பக்காவாக இருக்கு பாருங்க. பில்டிங்கோட பேக்ரவுண்ட்லாம் சும்மா சாதாரணமாக தான் இருக்கும் எல்லா வீடும். இவங்க இந்த வீடு ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. மல்லிப்பூ அப்படி அழகாக பூத்துருக்கு. ஆ ரொம்ப அருமையாக இருக்கு எல்லா பூக்கள், வாசமுள்ள மலர்கள். ஆ ரொம்ப அரு துளசி ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஆ துளசி அப்புறம் பூக்கள். இது என்ன, இது ஊட்டி கொடைக்கானல் பூ, காயாத மலர்கள். ஆ ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்கு பாருங்க. அம்மாவும் குழந்தையும் எப்படி இருக்காங்க அந்யோன்யமாக, தாயும் சேயும் இல்லை, ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. இது மருதாணி செடி. ஆ பியூட்டிஃபுல்லாக எக்ஸலண்ட். வாங்க அப்படியே நம்ம, ஐயோ இங்கே பாருங்கப்பா, யானைப்பா தந்தம். அவர் எவ்வளோ கலை உணர்வோடு அந்த வீடை கட்டியிருக்காரு பாருங்க. எவ்வளோ பெரிய காட்டுல உள்ள யானையோட தந்தம் மாதிரி வெரி வித்தியாசமா இருக்குல்ல. ரொம்ப அருமையா இருக்கு. அப்பதாவுக்கும் யானைக்கும் சொந்தம் தானே. அப்பதாவுக்கு அங்க குதிரைக்கும் யானைக்கும் சொந்தம் எப்பவுமே. இங்க வந்துருந்து பைரவர் இல்லை, எப்ப பார்த்தாலும் பைரவர் இல்ல. ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. இவங்க பாருங்க welcome சொல்றாங்க பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. ஆ சரி, நைஸ், சூப்பர். ஆ இவங்க என்ன எலிஃபெண்ட்டா? இவங்க என்ன இது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ம் ம் இங்க அந்த காலத்து ஏதோ ஒரு அனிமல் மாதிரி இருக்காங்கப்பா. வெரி நைஸ் இல்லை, super. Ah very nice, super, nice nice. Hi, hello. Ah very nice இல்லை. ஆ இங்கே லைட் இல்லை. ஆ வெரி நைஸ். எலிஃபெண்ட் கூட எடுத்துக்கலாம் அப்போ தான். Nice, super.
உள்ள உள்ள இருக்கிற பிளாட்டுக்கு அதுக்கப்புறம் இன்னொரு இடம் இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் இடம்
உள்ளுக்குள்ள அருமையாக அந்த ஸ்க்ரீனே ஒரு வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் அந்த ஃப்ளவர் ஆர்ட் வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்குல்ல.
யாராவது வீட்டுல சொல்லணும் இந்த மாதிரி ரோஜ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன க்ளீன் பண்றப்போ திடீர்னு பார்த்தா கார் ஆஃப் பண்ணிட்டு வந்தாரு.
ஆ இங்கே வந்து அப்புறம் வீணை, ஆ அப்புறம் யானை, ஆ அப்புறம் மறுபடியும் பிள்ளையார்.
வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு.
Lot of lot of decoration.
அதான் வீடு பண்ணிட்டாங்க.
எல்லார் வீட்லேயும் புத்தா சரணம் இருக்குப்பா.
அதான் டவுன் ஃபோன் பண்ணாரு.
புத்தருக்கு அடுத்த வீட்டில் அமைதி நிலவும் இல்லை.
சாரி, எதுக்கோ டவுன் ஸ்கூலில் பார்த்து கேட்டாரு.
இங்கேயும் எலிஃபெண்ட்டு எலிஃபெண்ட் இருக்குல்ல.
அதை பற்றி ஓகே.
ம் இதை பார்க்கையில் நல்லா பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், நிம்மதியாக இருப்போம், ஆசைகள் வந்து அளவோடு இருக்கும்.
ஆனால்
வெரி நைஸ் இல்லை, அற்புதம். ம் அங்கே பாரு, விநாயகர் வந்து வேலோடு இருக்காருப்பா. இந்த விநாயகர் பார்த்தது இல்லை, சிவன்கிட்ட தானே வேலு வேல் இருக்கும், சக்திகிட்ட வேல் இருக்கும். இந்த விநாயகர்கிட்ட பெருமாளுடைய இதெல்லாம் இருக்கு. பெருமாள் கையில் வச்சிருக்கிறது எல்லாமே இந்த விநாயகர்கிட்ட இருக்கு. தாமரை பூவில் வேற மகாலட்சுமியோட இதில் வேற நிற்கிறாரு விநாயகர். கையில் வந்து வேலோட இருக்காரு. இந்த அதிசய விநாயகரா இருக்காரு. இந்த விநாயகர் நம்ம பார்த்ததே இல்லையே, ரொம்ப அதிசயமா இருக்கு பாருங்க. என்னென்னு பாருங்க. அவர் வந்து தாமரை கமலத்துல இருக்காரு. அப்புறம் பெருமாள் வச்சிருக்க இதெல்லாம் வச்சிருக்காரு. சங்கு சக்கரம், ஜடாயுதம் எல்லாம் வச்சிருக்காரு. அப்புறம் கையில வேல் வச்சிருக்காரு. அதாவது உலகமே அவர் கையில் மாதிரி எல்லா சுவாமிகள் அவருள் அடக்கம், பிள்ளையாருள் அடக்கம். வெறும் அருமையில நல்லா இருக்கு. சூப்பர், வெரி நைஸ். அற்புதமான ஒரு வெரி நைஸ், சூப்பர்ல. இங்கே பாருங்க, இது என்னது? இது வந்து நம்ம தஞ்சாவூர் ஆர்ட் இல்லை, வெரி நைஸ். இங்கே பாருங்க, சுவாமி ஏதோ அவங்க ஊர் சாமியோட திருக்கல்யாணம் இல்லை, வெரி நைஸ் இல்லை. இங்கே ஒரு இருக்காரு இல்லை, ஆ பாரு, குழலூதும் கண்ணன், விஷமக்கார கண்ணன் இல்லை.
ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணிச்சு, அப்புறம் அதுவே ஆஃப் ஆயிடுச்சு.
இங்கே வேறு புல்லாங்குழல் ஊதிட்டு பிள்ளையார்ப்பா. இவங்க வீட்டில் பிள்ளையார் அவருடைய அனுகிரகம் எங்கே பார்த்தாலும் பிள்ளையார் பிள்ளையார். அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு மங்கி டிவியில் ஏறுதுப்பா, வெரி நைஸில். இங்கே பாருங்க, மயில் இருக்கு, அருமையாக இருக்குல்ல. மயில் இருக்கு. மயில் இருக்க இடத்துல பல்லி வராது. ஆ இங்கே பாருங்க, குடை, குடை இருக்குதா தெரியுதா? குடை, குடைக்கு கீழே நிறைய பால்ஸ் இருக்கு. ஆ இங்கேயும் ஊஞ்சல்ல பிள்ளையார் ஊஞ்சல்ல ஆடுறாரு இல்லை. அது அருமை அருமை. கிருஷ்ணன், ஆ நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். ம் அப்புறம் அப்புறம் இந்த செடியில் எவ்வளோ பாருங்க, எவ்வளோ ஒரு ஆர்ட் இல்லை, ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு செடியில் அற்புதமாக இருக்குல்ல. Very nice, super super, எக்ஸலண்ட்ல, ரொம்ப நல்லா இருக்கு. ஆ எதிர் எதிரே பூக்கள் பூக்கள். இங்கே அலாரம் பாருங்க, அப்போ அலாரம் வித்தியாசமாக நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படத்தில் வர மாதிரி அழகா அலாரம். Very nice, super. ஆ இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆர்ட் இருக்குப்பா, இங்கே ஒரு ஆர்ட் இருக்குல்ல, வெரி நைஸ், சூப்பர்ல, வெரி நைஸ் இல்லை, சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஆ அற்புதமாக இருக்குது. ஹாய், ஹலோ, வெரி நைஸ் இல்லை. நிறைய நிறைய எங்கே பாருப்பா, ஷோகேஸில் ஷோகேஸில் வந்து பார்த்தீங்களா அந்த இதில் எழுதியிருப்பாங்கல்ல, இது ஒரு இது, அதாவது என்ன சொல்கிறதுனா ஒரு எந்திரம். அந்த எந்திரம் அந்த பிளேட்டுக்குள்ளே பண்ணியிருக்கான். அந்த எந்திரம், இங்கே ஒரு எந்திரம் இருக்குது, இங்கே ஒரு எந்திரம் மாதிரி ஒரு ஹார்ட்டு. நல்லா இருக்குல்ல, சூப்பர், வெரி நைஸ்ல, ஓகே, நைஸ், சூப்பர். ம் வெரி நைஸில் எத்தனை வருங்க மாடர்ன் ஆர்ட், செடி மரங்கள், ஆ எல்லாம் வெரி நைஸ்ல, சூப்பர் சூப்பர்ல, வெரி நைஸ்ல, சூப்பர். சில இங்கே பாரு பூஜை ரூம், பூஜை ரூம் ரொம்ப நல்லா இருக்குல்ல, நல்ல சுவாமியில் காமாட்சி அம்மன் விளக்கு, ஆ பூஜை ரூம். இதை பார்க்கையில் உங்கள் வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, பிள்ளை கல்யாணம் நடக்கும், தாமதமானவையெல்லாம் கூடி வரும், பிள்ளைங்க வெளிநாடு போடுவாங்க, மெடிக்கல் சீட்டில் டாக்டர் ஆவாங்க, நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது நடக்கும், விட்டு கொடுத்து வாழ்வீங்க, ஆசைகள்லாம் அளவோடு இருக்கும், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அப்பத்தாவுடைய ப்ரா ப்ரேயர் Appatha Anbudan channel தானே, அவ்வளோ நைஸ் பாருங்கள், ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குல்ல. ஆ வெரி நைஸ். பூஜை ரூம் பெஸ்ட்டு இல்லை, ரொம்ப மங்களகரமாக இருக்குது. ஆ very nice. Kitchen kitchen cupboard
Fortnightly five days like வந்து அஞ்சு
நைஸ்ல. இந்த மாடர்ன் ஆர்ட் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஆ சூப்பர் இல்லை, வெரி வெரி நைஸ். ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்குல்ல, நல்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆ ஜீப்ரா ஆ நல்லா இருக்குல்ல, சூப்பர். மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவோம்ல அந்த காலத்தில், மரப்பாச்சி பொம்மைகள். ஆஞ்சநேயர் இருக்காரு, ராமர் பட்டாபிஷேகம், ராமர் இருக்காரு, லட்சுமணர் இருக்காங்க, சீதை இருக்காங்க, பட்டாபிஷேகம். அவங்களுக்கெல்லாம் பிள்ளையாரை வணங்கி இருக்காங்க. மனித கடவுளா இருந்தாலும் பிள்ளையாரை வணங்குறாங்க பார்த்தீங்களா? எப்பவுமே மரியாதைக்குரிய வணக்கங்கள். ஆ
அப்போ வந்து ஃபுல்லாக எங்களுக்கு
ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் ஒன்ஸ் ஓப்பன் ஆனோன்னா எங்க டெஸ்க் நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம், எந்த இடத்துல உட்காரணுன்ட்டு சூஸ் பண்ணிட்டோம்.
கலை உணர்வோடு இருக்குல்ல வீடு. ஆ வெரி நைஸ். எல்லாம் எல்லாம் ஒன்றா இல்லை, எல்லாம் என்ன பண்ணுது, ஜோடி ஜோடியாக தான் இருக்காங்க. எல்லாரும் ஜோடி ஜோடியாக தானே இருக்காங்க. வெரி நைஸ் இல்லை, நவர் நைஸ்.
No, YouTube.
ம் S,
My bad. Um,
very nice, சூப்பர்ப்பா. ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டுப்பா. அப்பத்தாவோட பலகாரம்லாம் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லாமே தட்டே காலி பண்ணிடுவாங்க. ஆ சூப்பர் சூப்பர் இல்லை.
yeah, I'm like this person.
Ah ice cream சாப்பிட்றாங்க இல்லை, என்னத்தையோ உருட்டி சாப்பிட்றாங்க. இந்த ஊர் ஸ்டைலே கடிச்சு கடிச்சு திங்கிறது தான். எல்லாத்தையும் தயார் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஊர் ஸ்டைல் அதுதான். வெரி நைஸ் இல்லை.